பப்பாளி பழம், கொய்யா பழம், மாம்பழம் இதெல்லாம் சீசனில் தான் காய்க்கும். அந்தந்த சீசன். பப்பாளி பழம்னா மே மாதம் காய்க்கும், மாம்பழமும் மே மாதம் வாக்கில் தான் காய்க்கும். அப்போ என்ன பண்ணணுன்னா ஒவ்வொருத்தருக்கும் அந்தந்த சீசனில் எவ்வளோ மா இப்போ வந்து ஒரு ஒருத்தர் வந்து இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்க. அவருக்கு ஒரு வருஷத்தில் எத்தனை பப்பாளி பழம் அவர் சாப்பிடணும், அவர் உடம்புக்கு தேவை, அது அந்த சீசனில் தான் வரும். அப்படி இருக்கும்போது அந்த சீசனில் அவர் பப்பாளி பழம் சாப்பிடணும். அப்போ பப்பாளி பழம் என்பது ஒருவருக்கு ஒரு வருடத்தில் எத்தனை பப்பாளி பழங்கள் அவரது உடம்புக்கு தேவை, உடல் ஆரோக்கியத்துக்கு பப்பாளி பழமும் தேவைப்படுது அப்படின்னா அந்தந்த சீசனில் சாப்பிட்டா போதும். வருஷம் முழுக்க பப்பாளி பழம் சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை, வருஷம் முழுக்க மாம்பழம் சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம சாப்பிடணும்னு நினச்சாலும் அது கிடைக்காது. அது அந்த சீசனில் தான் அது வரும். சீசனில் நம்ம டெய்லி ஒரு பப்பாளி பழம் சாப்பிடலாம். டெய்லி ஒரு மாம்பழம் சாப்பிட்டாலே போதுமானது. ஒரு மாம்பழம் சாப்பிட்டாலே போதும். இப்போ ஒரு மாம்பழம் சீசன் வந்து ரெண்டு மாதம் இருக்குதுன்னா அறுபது நாள் இருக்குதுன்னு வைங்க. ஒரு மாம்பழ சீசன் அறுபது நாள் இருக்குன்னா டெய்லி ஒரு மாம்பழம், மொத்தம் அறுபது பழம். ஒரு வருஷத்தில் அறுபது மாம்பழங்கள் ஒரு ஒரு உடம்புக்கு தேவை. அந்த சீசனில் அது அது சாப்பிட்டா அது உடம்புக்கு நல்லது. அது மாதிரி பப்பாளி பழமா அது ஒரு ஏப்ரல் மாதம், ஏப்ரல் மே மாதம் பப்பாளி பழ சீசன். அப்போது ஒரு அறுபது நாளைக்கு தினம் ஒரு பப்பாளி பழம் ஒவ்வொருத்தரும் சாப்பிடணும். அப்போ அறுபது பப்பாளி பழங்கள் ஒரு வருடத்தில் ஒருவரது உடல் ஆரோக்கியத்துக்கு தேவைப்படுகிறது. அறுபது பப்பாளி பழங்கள் ஒரு நாளைக்கு. ஒரு அந்த சீசன் ரெண்டு மாதம் இருக்கும் பப்பாளி பழ சீசன். அப்போது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு பப்பாளி பழம் வீதம் ரெண்டு மாதத்துக்கு, ஏப்ரல் மே ரெண்டு மாதத்துக்கு அது அந்த சீசனில் தான் கிடைக்கும் தாராளமாக. அப்போ அந்த சீசனில் தினம் ஒரு பப்பாளி பழம் வீதம் ரெண்டு மாதம் அறுபது நாள், அறுபது நாளைக்கு அறுபது பப்பாளி பழங்கள் ஒரு வருடத்திற்காக ஒருவருடைய உடல் ஆரோக்கியத்துக்கு தேவைப்படுகிற பப்பாளி பழங்களின் எண்ணிக்கை அறுபது பப்பாளி பழம். அது மாதிரி கொய்யா பழமும் அது சீசனில் சாப்பிடணும், தினம் ஒரு கொய்யா பழம். அப்போது அது ரெண்டு மாதம் இருக்குதா, கொய்யாப்பழம் சீசன் ரெண்டு மாதம் இருக்குன்னா அப்போ தினமும் ஒரு பப்பா ஒரு கொய்யாப்பழம் வீதம் மொத்தம் அறுபது கொய்யாப்பழம். அப்போ பலாப்பழம் டெய்லி ஒரு பலாப்பழம் சாப்பிட முடியாது. பலாப்பழம் வந்து சரி ஒரு ஒரு கால் கிலோ பலாப்பழம் வந்து அல்லது ஒரு அரை கிலோ பலாப்பழம் டெய்லி, அது ஒரு சீசனில் கிடைக்கும். ஒரு ரெண்டு மாதம் சீசனில் பலாப்பழம் கிடைக்கும். அப்போ அந்த சீசனில் டெய்லி ஒரு அரை கிலோ பலாப்பழம் சாப்பிட்டு முடிச்சிடணும். அந்த சீசனோடு தான் அது முடியும். அதுக்கப்புறம் நம்மளால் சாப்பிட முடியாது. அப்போ அந்த வருடத்தில் பலாப்பழங்களின் தேவை என்பது எப்போ எப்படி பூர்த்தி செய்யப்படுகிறது? அந்த சீசனில் தான் பூர்த்தி செய்யப்படுகிறது. அப்போ தினமும் நீங்கள் அந்த பலாப்பழம் அந்த சீசனில் பலாப்பழம் சாப்பிட்ருக்கணும். பலாப்பழம் சீசன் வருதா, அந்த சீசனில் பலாப்பழம் டெய்லி சாப்பிட்ருக்கணும். ஒரு அறுபது நாளைக்கு பலாப்பழம் சீசன் இருக்குன்னா அறுபது நாளும் டெய்லி சாப்பிட்ருங்க. அந்த சீசனில் சாப்பிட்டா தான் அது உடம்புக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் நல்ல இயற்கையான. ஏன்னா மற்ற சீ சீசன் இல்லாத டைமிங்கில் நமக்கு அது கிடைக்கவும் செய்யாது, சாப்பிட முடியாது. அப்போ கிடைக்கும் போது தான் நம்ம சாப்பிட முடியும். அந்த சீசனில் தான் அது கிடைக்கும். அது மாதிரி ஒவ்வொரு பழத்துக்கும் ஒரு ஒரு சீசன் இருக்குது. சீசன் அந்தந்த சீசனில் நம்ம அதை சாப்பிட்டு நம்ம அதன் மூலம் நம்ம உடம்பு உடல் ஆரோக்கியத்திற்கான தேவை என்பது பூர்த்தி செய்யப்படுகிறது. ஒரு பப்பாளி பழ தேவை என்பது நம்ம உடம்புக்கு தேவைப்படும். வருஷம் முழுக்க பப்பாளி பழம் தேவைப்படாமல் கூட இருக்கலாம். ஒரு அறுபது அது அளவுக்கு அதிகமான தேவையாக கூட போயிடும். அது கூட உடம்புக்கு ஏதாவது கேடாக கூட மாறலாம், மாறாமல் கூட போகலாம், தெரியல எனக்கு. இருந்தாலும் ஒரு சீசனில் அது ஒரு டெய்லி ஒரு ஒரு நா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு வருடத்தில் அறுபது பப்பாளி பழம் போதும், அவ்வளோதான். இந்த உடம்புக்கு அது போதும். அது மாதிரி உடம்பே அதை எதிர்பார்க்கும். அடுத்த சீசன் எப்போ வரும் பப்பாளி பழம் சாப்பிட்லாம், அடுத்த சீசன் எப்போ வரும் இப்போ மாம்பழம் சாப்பிட்லாம், இந்த சீசன் முடிஞ்சிருச்சு, இந்த சீசனில் ஒரு அறுபது மாம்பழம் சாப்பிட்டாச்சு, அடுத்த சீசன் எப்போ வரும், மீண்டும் ஏப்ரல் மாதம் எப்போ வரும், அப்போ வந்து மாம்பழம் சாப்பிட ஆரம்பிச்சிடலாம், அல்லது மே மாதம் எப்போ வரும் அப்போ மாம்பழம் சாப்பிட ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு இந்த உடம்பே எதிர்பார்க்கும். அந்த மாதிரி தான் நம்ம வந்து அப்போது வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குல்ல ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம். அப்போது வந்து பார்த்திங்கன்னா எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் நம்ம ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுத்து கொடுக்குறோம். நாம் கொடுக்கல, இல்லை எடு அங்கே கொடுக்கப்படுகிறது. அந்த வரைபடத்தின்படி நான் உருவாக்கி அந்த வரை எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ஏக்கர் விளைநிலம் கொடுக்கப்படுகிறது. அப்போ அந்த விளைநிலத்தில் அவங்க வந்து ஒரு மூணு பப்பாளி பழம் ந பப்பாளி மரம் நட்டாலே அவங்களுக்கு தேவையான ஒரு வருடத்து ஒவ்வொருத்தருக்கும், அதாவது எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுத்துட்றாங்க, விளைநிலம் விளைநிலம். அப்போது ஒருத்தர் வந்து ரெண்டு பப்பாளி மரம் நட்டாலே ஒரு வருடத்திற்கு அவருக்கு தேவையான அறுபது ப பப்பாளி பழங்கள் கிடைத்து விடுகிறது. அறுபதுன்னா அதுக்கு மேலேயும் கிடச்சிரும். அப்போது அவர் தனக்கு ப தனது தேவைக்கான அந்த அறுபது பழத்தை எடுத்துவிட்டு மீதமுள்ள பழத்தை பிறரிடம் பகிர்ந்து கொடுத்து விடலாம், பிறரிடம் கொடுத்து விடலாம், பிறருக்கு சாப்பிட கொடுத்து விடலாம். அப்போ அவருக்கு மட்டும் அறுபது பழம். ஆனால் அவருடைய விளைநிலத்தில் அதே மாதிரி அறுபது பழத்தை மட்டும்தான் அவர் உற்பத்தி செய்ய செய்யணும் அப்படிங்கிற அவசியம். ஏன்னா பகிர்ந்து உண்ணணும்ல, பிறருக்கு கொடுப்பதற்கும் நாம் உணவை உற்பத்தி செய்ய வேண்டும். அப்போது ஒருத்தருக்கு ஒரு வருடத்தில் அறுபது பப்பாளி பழம் போதும். ஆனால் ஒருத்தர் வந்து தனது விளைநிலத்தில் ஒவ்வொரு வருடமும் நூறு பப்பாளி பழங்களை உற்பத்தி செய்கிறார். நாற்பது பழத்தை பிறருக்கு கொடுக்கிறார். அதில் உள்ள அறுபது பழத்தை தான் மட்டும் சாப்பிடுகிறார். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பப்பாளி பழம் வீதம். அது மாதிரி மாம்பழம், மாமரம் வந்து ஒவ்வொரு எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு ஏக்கர் நிலம் விளைநிலம் கொடுக்குறோம். அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரும் எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருவரும் தன்னுடைய இரண்டு ஏக்கர் விளைநிலத்தில் ஒரு மாமரத்தை ந நடுகிறார்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மாமரத்தில் எத்தனை பழம் கிடைக்கும்? ஒரு மாமரத்தில் இரநூறு பழம் கிடைக்கும், முந்நூறு பழம் கிடைக்கும். ஆனால் இவருக்கு எவ்வளோ தேவை? தினம் ஒரு மாம்பழம் போதும். தினம் ஒரு மாம்பழமோ ரெண்டு மாம்பழமோ, ரெண்டு மாம்பழம் போதும்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு மாம்பழம் தினம் ரெண்டு மாம்பழம். அப்போ அறுபது நாளைக்கு அந்த மாம்பழ சீசன் இருக்கும். அப்போ அறுபது நாளைக்கு தினம் ரெண்டு பழம் வீதம் நூற்றி இருபது பழம் அவருக்கு போதுமானது. அதில் தினம் மூணு பழம் கூட அவர் சாப்பிட்லாம், தப்பு இல்லை. மூணு பழம் சாப்பிட்டா தொண்ணூறு. அப்போது அறுபது நாளைக்கு மூவாறு பதினெட்டு நூற்றி எண்பது பழமா நூற்றி எண்பது பழம் வச்சு இரநூறு பழம். ஆனால் ஒரு ஒரு மாமரத்தில் கண்டிப்பாக ஒரு முந்நூறு பழம் நானூறு பழம் கூட வரும். அவருக்கு தேவை அந்த மா அந்த அந்த விவசாய நிலத்துக்கு சொந்தமானவர் இருக்கார்ல, அவருக்கு தேவை இரநூறு பழம், ஒரு நூற்றி எண்பது பழம் தேவை. ஒரு நாளைக்கு மூணு மாம்பழம் வீதம். அந்த சீசனில் மொத்தம் அறுபது நாள் சீசன் இருக்கும். அறுபது நாளில் தினம் ஒரு மூவாறு பதினெட்டு மொத்தம் நூற்றி எண்பது மாம்பழங்கள் ஒரு வருடத்தில் அவருக்கு தேவைப்படுகிறது. ஒரு நாளைக்கு மூன்று மாம்பழம் வீதம் மொத்தம் அறுபது நாட்கள் தொடர்ந்து அவர் சாப்பிடுகிறார். அவ அவருக்கு நூற்றி எண்பது மாம்பழங்கள் தேவை. அவரது விளைநிலத்தில் உள்ள அந்த மாமரமானது ஒரு இரநூறு முந்நூறு மாம்பழத்தை கூட அது வந்து காய்க்கலாம். முந்நூறு மாம்பழம் காய்க்கலாம், நானூறு மாம்பழம் கூட அது காய்க்கலாம். அப்போ அவர் தனக்கு தேவையான நூற்றி எண்பது மாம்பழத்தை எடுத்துவிட்டு மீதமுள்ள மாம்பழத்தை மாம்பழங்களை பிறருக்கு கொடுத்து விடலாம், பிறருக்கு பகிர்ந்து கொடுத்து விடலாம். அப்போ இப்படி இதில் என்ன, அப்போது ஒரு மா அப்போ வந்து ரெண்டு ஏக்கர் அந்த விளைநிலத்தில் ஒரு மாமரம் போதும், ஒருத்தருக்கு ஒரு மாமரம் போதும். அவருடைய ஒரு வருடத்திற்கு அவருக்கு தேவையான மாம்பழங்களையும் பிறருக்கும் கொடுக்கலாம். பகிர்ந்து கொடுப்பதற்கு தேவையான மாம்பழங்களை உற்பத்தி செய்வதற்கு ஒரு மாம்பழம் போதும், ஒரு மாமரம் போதுமானது. அது மாதிரி ஒரு ரெண்டு பப்பாளி மரம் போதுமானது. ஒரு வருடத்தில் அவருக்கு தேவையான பப்பாளி பழங்களை சாப்பிடுவதற்கு ரெண்டு பப்பாளி மரங்கள் போதுமானது. அது மாதிரி பலா மரம் ஒரு பப்பாளி ஒரு பலா மரம் போதுமானது. ஒவ்வொருத்தரோடும் எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுத்துருக்கோமா, அதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பலா மரம் ந நட்டாலே போதுமானது. ஒரு பலா மரத்தில் பத்து பதினஞ்சு இருபது பலாப்பழம் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ அப்படி இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒரு வருடத்தில் எத்தனை மா எத்தனை பலாப்பழங்கள் சாப்பிடலாம்? ஒரு பத்து பலாப்பழம் சாப்பிடலாம் ஒரு வருடத்தில். மீதி பத்து பழத்தை, ஆனால் அவருடைய மரத்தில் அவர் அவருடைய விவசாய நிலத்தில் இருக்கிற அந்த பழ மரத்தில் இருபது பலாப்பழங்கள் காய்த்து விட்டது. அப்போ பத்து பலாப்பழத்தை பிறருக்கு கொடுத்து விட்டு பத்து பலாப்பழத்தை இவர் சாப்பிட்டு கொள்ளலாம். இப்படி ஒரு வருடத்தில் ஒருவருக்கு பத்து பலாப்பழங்கள் தேவைப்படுகிறது. ஒரு வருடத்தில் ஒருவருக்கு நூற்றி எண்பது மாம்பழங்கள் தேவைப்படுகிறது. ஒரு வருடத்தில் ஒருவருக்கு அறுபது பப்பாளி பழங்கள் தேவைப்படுகிறது. இப்படி அவருடைய விளைநிலத்திலேயே அவருக்கு தேவையான பழங்களுடைய கொய்யா பழம், இப்படி ஒரு ஒருத்தர் தன்னுடைய விளைநிலத்தில் ஒரு ரெண்டு கொய்யா மரத்தை வளர்க்குறாருங்க. அந்த வருடத்தில் ஒரு வருடத்தில் ஒருவருக்கு தேவையான கொய்யா பழங்கள் ஒரு இரநூறு, அது அவருடைய மரத்திலே கிடச்சிரும். இப்படி தேங்காய் ஒரு வருடத்தில் ஒருவர் எத்தனை தேங்காய்கள் சாப்பிட வேண்டும்? இப்படி அப்படி அப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு ஓரிரு ஒரு மரம் இல்லைன்னா ரெண்டு மரம் வளர்த்தாலே போதும். தன்னுடைய இரண்டு ஏக்கர் விளைநிலத்தில் ஒவ்வொரு மரத்துலையும் பலா மரம் ஒன்று, வாழை மரம் வாழை ஒரு ரெண்டு மூணு வச்சுக்கலாம், ப மாமரம் ஒன்று, அப்புறம் வந்து பப்பாளி மரம் பப்பாளி மரம் ரெண்டு, கொய்யா மரம் ஒரு ரெண்டு, அப்புறம் சப்போட்டா மரம் ஒ ஒன்றோ ரெண்டோ, இப்படி ஒவ்வொரு மரத்துலேயும் ஒன்றோ ரெண்டோ வச்சுட்டு வச்சுட்டு ஒரு விளைநிலம்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒருவருக்கு நம்ம எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுக்குறோம்ல, அந்த ரெண்டு ஏக்கர் நிலத்தில் எல்லாமே இருக்கும். அதில் வந்து தென்னை மரம் இருக்கும், மாமரம் இருக்கும், பலா மரம் இருக்கும், கொய்யா மரம் இருக்கும், ஆரஞ்சு மரம் இருக்கும், அன்னாசி மரம் இருக்கும், எலுமிச்சை மரம் இருக்கும், தே தென்னை மரம் இருக்கும், பனை மரங்கள் இருக்கும், ஈச்ச மரம் இருக்கும், பேரிச்ச மரம் இருக்கும், அப்புறம் அன்னாசி ம அன்னாசி அன்னாசி செடி இருக்கும், திராட்சை கொடி இருக்கும், சீத்தா மரம் இருக்கும். அப்புறம் வந்து காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், எல்லா வகையான காய்கறிகளும் இருக்கும். எல்லா வகையான எல்லா வகைன்னா அது அப்படி சொல்லக்கூடாது, ஒரு பத்து பதினஞ்சு வகைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அப்படி இப்படி இப்படித்தான் ஒரு விளைநிலங்கிறது இருக்கும். ஒரு விளைநிலத்தில் சும்மா ஒரு விளைநிலம் ஃபுல்லாக தென்னை மரம், ஃபுல்லாக வாழை மரம் அப்படியெல்லாம் போடக்கூடாது. ஒரு ஏன்னா அங்கே உள்ள இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவரவருக்கு தேவையான உணவுகளை அவரவரே உற்பத்தி செய்ய வேண்டும். அங்கெல்லாம் கடை கிடையாது, கடைலாம் கிடையாது. கடையில் போய் எனக்கு தேவையானது ஒன்று வாங்கி அப்படியெல்லாம் கிடையாது. கடையில் போயிட்டு உங்களுக்கு தேவையான அவங்கவுங்க விளைநிலத்தில் அவங்கவுங்களுக்கு தேவையான அனைத்து உணவுகளையும் உற்பத்தி செய்யணும். அப்படி இருக்கும்போது ஒரு ஒருவர் தனது விளைநிலத்தில் முழுவதும் அவர் வந்து வாழை மரம் போட்டால் அவருக்கு வாழைப்பழம் மட்டுமா தேவை? அவருக்கு கொய்யாப்பழம் தேவை, தே தே தேங்காய் தேவை, மாம்பழம் தேவை, அன்னாசி தேவை, ஆரஞ்சு தேவை, எலுமிச்சை தேவை, பனம் பனை மரம் தேவை, பனங்கிழங்கு தேவை, கேரட்டு தேவை, அப்புறம் வந்து வெள்ளரிக்காய் தேவை, சுரைக்காய் தேவை, இப்படி பல வகையான உணவுப் பொருட்கள் ஒவ்வொருத்தருக்கும் தேவைப்படுகிறது. அப்போ அவருக்கு கொடுக்க எட்டு வயதுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் நாம் கொடுக்குற அந்த ரெண்டு ஏக்கர் விளைநிலத்தில் பல வகையான மரங்கள் இருக்க வேண்டும். எல்லா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூறு நூறு செடிகள், மரங்கள், நூறு வகையான மர செடி கொடிகள் இருக்க வேண்டும். அங்கு நூறு வகையான உணவுகளை தருகிற மர செடி கொடிகள் ஒவ்வொருவருடைய விளைநிலத்திலும் இருக்க வேண்டும். ஒருவர் எத்தனை மரம் வளர்க்க வேண்டும் என்று ஊர் நிர்வாகம் சொல்லும். நீ உன் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் வளர்த்துடக்கூடாது. தென்னை மரமா ரெண்டு தான்ப்பா வளர்க்குறதுக்கு ஊர் நிர்வாகம் அனுமதி கொடுத்துருக்கு. எட்டு வயதுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ஏக்கர் நிலம். அந்த ரெண்டு ஏக்கர் நிலத்தில் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய விளைநிலத்தில் ரெண்டு தென்னை மரம் வளர்த்தா போதும், ஒரு கொய்யா மரம் வளர்த்தா போதும், ஒரு பலா மரம் வளர்த்தா போதும், ரெண்டு பப்பாளி மரம், ஒரு ஆரஞ்சு மரம், ஒரு அன்னாசி செடி, ஒரு அன்னாசி அல்லது ரெண்டு மூணு அன்னாசி, அந்த மாதிரி அது மாதிரி சுரைக்காய், அப்புறம் வந்து இப்படி வாழை மரம், ஒரு மூணு வாழை மரம், இப்படி எல்லாமே வந்து எல்லாமே நமக்கு தேவை. அப்போ அதுக்கு ஒரு எண்ணிக்கை ஊர் நிர்வாகம் அனுமதிச்சிருக்கும், இவ்வளோ தான் நீ வளர்க்கணும். வாழை மரம்னா இவ்வளோ வாழை மரம் தான், தென்னை மரம்னா இத்தனை தென்னை மரம் தான், அதுக்கு மேலே வளர்க்கக்கூடாது. இப்படி ஒரு கட்டுப்பாடு அங்கு கடைபிடிக்கப்படுகிறது. அப்போது ஒருத்தருக்கு தனக்கு தேவையான அனைத்து உணவுகளும் தன்னுடைய இரண்டு ஏக்கர் விளைநிலத்தில் அவருக்கு கிடைத்து விடுகிறது. தனக்கு தேவையான பெரும்பாலான உணவுகள் உணவுகள் அவரது ஒவ்வொருவருடைய விளைநிலத்திலும் உற்பத்தி செய்யப்பட்டு அதிலிருந்து அவர் உணவை உட்கொள்கிறார். அவர்கள் அங்கெல்லாம் கடையில் போய் கிடைக்காது. அவங்களே அவங்கவுங்க விளைநிலத்தில் அவர்களுக்கு தேவையான உணவுகளை அவர்களே உற்பத்தி செய்து கொள்ள வேண்டும். அப்போது ஒருத்தருக்கு வந்து தன்னுடைய விளைநிலத்தில் அவர் வந்து வாழை மரம் மட்டுமே போட மாட்டார், கொய்யா மரம் மட்டுமே வைக்க மாட்டார். அவருக்கு எல்லா பழமும் தேவை. ஏன்னா அவர் உற்பத்தி செய்ய அவரது விளைநிலத்தில் அவர் உற்பத்தி செய்ய போகிற அந்த உணவுகளைத்தான் அவர் தான் உண்ணப்போகிறார். அப்புறம் தனக்கு போக மீதமுள்ளவற்றை தான் பிறருக்கு கொடுக்க கொடு பிறருக்கு கொடுக்க போகிறார். அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும்போது அவர் வந்து அவருக்கு ஒரு ஒவ்வொருத்தருக்கும் பல வகையான உணவுகள் தேவைப்படுகிறது. அப்படி இருக்கும்போது பல வகையான மர செடி கொடிகளை ஒவ்வொருத்தரும் தங்களுக்கென கொடுக்கப்பட்டுள்ள இரண்டு ஏக்கர் விளைநிலத்தில் உற்பத்தி செய்ய வேண்டும். அதுதான் சரியான அணுகு சரியான விவசாய முறையாக இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அப்படித்தான் அமையப்போகிறது.
அதனால் ஒவ்வொருத்தருக்கும் தங்களுக்கு தேவையான பலாப்பழம் ஒரு ஒரு வருடத்தில் பப்பாளி பழம் எத்தனை தேவைப்படுகிறது அந்த உடம்புக்கு, ஒவ்வொருடைய உடம்புக்கும் பப்பாளி பழம் ஒரு அறுபது பழமாவது ஒரு வருஷத்தில் சாப்பிட்ருக்கணும். அறுபது மா ஒரு நூற்றி இருபது இரநூறு மாம்பழம் சாப்பிட்ருக்கணும் அந்த சீசனில். அது மாதிரி கொய்யா பலாப்பழமாக ஒரு பத்து பலாப்பழமாவது அந்த சீசனில் சாப்பிட்ருக்கணும். அப்போ இதெல்லாம் இந்த உலகத்தில் எல்லா மக்களுக்கும் இது இப்போ இப்படி பூர்த்தி செய்யப்படுகிறதா? எல்லா மக்களும் அந்தந்த சீசனில் இரநூறு மாம்பழம் சாப்பிட்றாங்களா? ஒரு அறுபது பப்பாளி பழம் அந்த அந்த சீசனில் சாப்பிட்றாங்களா? சாப்பிடலை. ஏ நம்ம வந்து அதுக்கு பதிலாக இட்லி, பூரி, பொங்கல், தோசை தான் சாப்பிட்டு கிடக்குமே தவிர அந்த மாதிரி பழங்களை சாப்பிடும்போது குறைவாக தான் சாப்பிட்றாங்க, ரொம்ப குறைவாக தான் சாப்பிட்றாங்க. ஒரு வருடத்தில் ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா பத்து பப்பாளி பழம் சாப்பிட்டாலே அது ரொம்ப அதிகமானது தான். யாரும் அந்த அளவுக்கு அந்த அளவுக்காக சாப்பிட்றாங்களான்னா சொல்ல முடியாது. ஒரு பத்து பப்பாளி பழமாக சாப்பிட்றாங்களா அல்லது ஒரு இரநூறு மாம்பழம் சாப்பிட்றாங்களா வாயை சொல்ல முடியாது. ஒரு ஐம்பது மாம்பழம் சாப்பிடுவாங்க. அப்புறம் கொய்யாப்பழம் ஒரு வருடத்தில் ஒருவர் வந்து இரநூறு கொய்யாப்பழம் சாப்பிட்றாரா? இருக்க வாய்ப்பே கிடையாது. ஒரு நாற்பதோ ஐம்பதோ தான் சாப்பிடுவார். அப்போ அவருக்கு அப்போ ஆனால் இரநூறு சாப்பிட்டா நல்லது உடம்புக்கு. அந்த உடம்புக்கு தேவையான அந்த பழங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்து ஒரு இரநூறு பழமாக சாப்பிட்டா தான் அவரால் அது முடியும். ஆனால் அவர் சாப்பிட்றதோ ஐம்பது ப ஐம்பது கொய்யாப்பழம் தான் சாப்பிட்ருக்காரு அவர். மீதி நூற்றம்பது பழத்தை அவர் சாப்பிடலை. அவர் உடம்பு தே அவர் அதுக்கு பதிலாக அவர் என்ன சாப்பிட்டார் அப்படின்னா இந்த தானியங்கள், தானியங்களால் செய்யப்பட்ட இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பரோட்டா, பிரியாணி இந்த மாதிரி சாப்பிட்டு அந்த சாப்பிட்றதுனால அவருக்கு அந்த பழங்கள் நம்ம உடம்புக்கு எவ்வளோ தேவைங்கிறது அவரால் தெரிய முடியல. அவரால் அவர் பூர்த்தி அதில் ஒரு கவனமே செலுத்த முடியல. பழங்களை சாப்பிட்ணும் அப்படிங்கிற அக்கறை ஆசை எல்லாமே இருக்குது, ஆனால் அதை நடைமுறைப்படுத்த முடியல. ஏன்னா அதுக்கு பதிலாக இவங்க சாப்பிட்றது அதை பழங்களை சாப்பிட விடாமல் மனுஷங்களை தடுக்கிற உணவுகள் தான் இந்த தானிய உணவுகள். இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னா பழங்களையும் காய்கறிகளையும் கிழங்குகளையும் கீரைகளையும் சாப்பிட விடாமல் மனுஷங்களை தடுக்குது. அது நோக்கி மனுஷங்களோட கவனம் போயிடக்கூடாது. பழங்களை நோக்கி பழங்களை மனுஷங்க தேட ஆரம்பிச்சிடக்கூடாது. பழங்கள் மீது ஆசை வந்துடக்கூடாது. அதை தடுக்கிற உணவுகள் தான் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம், பிரியாணி. இதெல்லாம் வந்து நல்ல உணவுகளை தேடி நாம் போகும்போது இதை நம்மை தடுக்கின்ற உணவுகள் தான் இந்த உணவுகள். இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் நாம் வந்து நல்ல உணவுகள், நமக்கு நோயை தராத ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை தேடி நாம் போய் போயிட்டுருக்கும்போது நம்மளை பிடிச்சி நம்முடைய கவனத்தை திசை திருப்புகிற உணவுகள் தான் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசையெல்லாம். அதனால் இதில் இதை நீங்கள் சாப்பிட்றத நிறுத்தினா மட்டும்தான் பழங்களை சாப்பிட முடியும். உங்கள் உடம்புக்கு தேவையான ஒரு வருடத்தில் உங்கள் உடம்புக்கு தேவையான அனைத்து விதமான பழங்களையும் உங்களால் ஒழுங்காக சாப்பிடணும். அந்த தேவையை நீங்கள் பூர்த்தி பண்ணணும். உங்கள் உடம்புக்கு நீங்கள் ஒரு உண ஒரு பழங்களோடைய தேவையை பூர்த்தி பண்ணணும், காய்கறிகளோட தேவையை பூர்த்தி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த மாதிரி அந்த தேவைக்கு தேவையை பூர்த்தி செய்வதற்கு எதிராக எதிராக செயல்படுகிற எதிரான உணர்வுகளை ஏற்படுத்துகிற அந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, நூடுல்ஸு இது போன்ற உணவுகளை நீங்கள் சாப்பிடக்கூடாது. இது போன்ற உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா உங்களால் உடம்புக்கு ஆரோக்கியத்தை தருகிற பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் சாப்பிட வேண்டும் என்கிற ஆசை உங்களுக்கு வரவே வராது.